வாழ்க்கையில் படாத பாடுபட்டு பல பிரச்சனைகளால் வாழ்க்கையே வெறுத்து போய் நொந்து போய் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக போக வேண்டியது இந்த ஆலயந்தாங்க. என்னடா வாழ்க்கை இது, நம்முடைய வாழ்க்கை மாறாதா, பிரம்மா நம்முடைய தலையெழுத்தை ஏன் இப்படி எழுதிட்டாரு, தலையெழுத்தே மாறவே மாறாதா என புலம்பக்கூடியவங்களா நீங்கள் அப்படின்னா இந்த ஆலயத்துக்கு நீங்கள் ஒரு முறை சென்று வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய தலையெழுத்தே மாறுங்க. அது எந்த ஆலயம், அந்த ஆலயம் எங்கே அமைந்திருக்கிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எப்பயுமே வீட்டில் சண்டையும் சச்சரவுமாக இருக்குதா? உங்களுக்கு எப்பயுமே ஒரு விதமான மன அழுத்தமாகவே இருக்குதா? திருமண வரன் கைகூடுற மாதிரி வந்து தள்ளி போயிட்டே இருக்குதா? இது போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. நம்ம ஒவ்வொருத்தரும் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் படாத கஷ்டப்பட்டு பல பிரச்சனைகளை வாழ்க்கையில் பார்த்துருப்போங்க. வாழ்க்கையே வெறுத்து போகிற அளவுக்கு நம்ம கஷ்டங்களை சந்திச்சுட்டு வந்திருப்போம். இப்படிப்பட்டவங்க போக வேண்டிய கோவில் பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் வட்டம் திருப்பட்டூரில் இருக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் தாங்க. ஆனால் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் என்று சொல்வதை விட பிரம்மா கோவில் அப்படின்னு சொல்லலாங்க. தலையெழுத்தை மாற்றக்கூடிய கோவில் என்றும் இந்த கோவில் அழைக்கப்படுது. பிரம்மா வாழ்க்கையை மங்களகரமான மாற்றி தரக்கூடியவர் என்பதற்கு பக்தர்கள் மஞ்சக்காப்பு, மஞ்ச வஸ்திரம் என அனைத்து மஞ்சள்லேயே சாற்றி வழிபாடு செஞ்சுட்டு வருவாங்க. தாமரை மலர், புளியோதரை நெய்வேத்தியம் படைத்து வியாழக்கிழமையில பக்தர்கள் வழிபட்டுட்டு வருவதை வழக்கமாகவே வச்சுக்கிறாங்க. இங்கு ஒரு முறை வந்து வழிபட்டாலே போதுங்க, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் மறைந்து பல திருப்பங்கள் ஏற்படும் அப்படின்னு பலரும் அனுபவ ரீதியாக கண்ட உண்மையாகுங்க. காக்கும் கடவுளான திருமாலுக்கும் அழிக்கும் கடவுளான சிவனுக்கும் மட்டுமே உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஏராளமான கோவில்கள் அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் படைக்கும் கடவுளான பிரம்மாவுக்கு ஒரு சில கோவில்களில் மட்டுமே தனி சன்னதி இருக்குதுங்க. பெரும்பாலும் சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்களில் பெருமாளுடைய நாபி கமலத்தின் இருந்து தோன்றிய தாமரையின் மீது அமர்ந்த நிலையில மட்டுமே பிரம்மாவை நம்ம தரிசிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பிரம்மாவுக்கு என்று தனி சன்னதி இருக்கக்கூடிய கோவில்களில் ரொம்பவே தனி சிறப்பாக சொல்லக்கூடியது திருப்பட்டூரில் இருக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் தாங்க.
இங்கு சிவனுக்கு இணையாக பிரம்மாவுக்கும் தனி சன்னதி அமைஞ்சிருப்பது தனிச்சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலில் ஒரு முறை வந்து வழிபட்டுட்டு வந்தாலே போதுங்க, நம்முடைய தலையெழுத்தானது மாறிவிடு அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்பட்டு வருது. சிவபெருமான் உயிர்களை படைக்கக்கூடிய தொழிலை பிரம்மாவிடம் ஒப்படைச்சிருக்கிறாருங்க. ஆனால் தன்னுடைய படைப்பு தொழிலால் ஆணவம் கொண்டிருக்கிறார் பிரம்மதேவர். இதனால் கோபம் அடைந்த சிவபெருமான் பிரம்மதேவருடைய ஐந்து தலைகளில் ஒரு தலையை கிள்ளி எடுத்திருக்கிறாரு சிவபெருமான். அதோடு மட்டும் இல்லாமல் பிரம்மதேவரை பூமியில பிறக்கும்படி சாபமும் கொடுத்திருக்கிறார் சிவபெருமான். இதனால் தன்னுடைய தவறை உணர்ந்த பிரம்மா பார்த்தீங்கன்னா சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. பூ உலகத்தில் சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்டால் உங்களுக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு வழிகாட்டியிருக்கிறாரு சிவபெருமான் பிரம்மாவுக்கு. அதனால தான் பல்வேறு இடங்களில் பனிரெண்டு லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்டால் அதற்கு பிறகு இந்த தலத்திற்கு வந்து ஒரே இடத்துல நூற்றி எட்டு லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்டிருக்கிறாரு. அவருடைய பக்திக்கு மனம் இறங்கிய சிவபெருமான் காட்சி கொடுத்தது மட்டும் இல்லாமல் இந்த தலத்திலேயே எழுந்தருளி தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களின் தலையெழுத்தை மாற்றி அவர்களுடைய துன்பங்களை போக்குமாறு சொல்லியிருக்கிறாருங்க சிவபெருமான். இந்த தலத்தில் இருக்கக்கூடிய மூலவர் பிரம்மபுரீஸ்வரர் என்று அழைக்கப்படுறாருங்க. இந்த கோவிலை பக்தர்கள் அனைவரும் பிரம்மா கோவில் என்று தாங்க அழைக்கிறாங்க. திருச்சியில் இருந்து சென்னை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் திருப்பட்டூரில் அமைந்திருக்கக்கூடியது இந்த ஆலயமாகுங்க. இந்த ஸ்தலத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நினைத்த உடனே எல்லோராலும் வந்து வழிபட்டுட்டு போக முடியாதுங்க. யாருடைய தலையெழுத்து மாற வேணும்னு விதி இருக்குதோ அவர்கள் மட்டும்தாங்க இந்த ஆலயத்தில் வந்து வழிபட்டுட்டு போக முடியும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே இந்த ஆலயத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய தாயார் பிரம்ம நாயகி, அதாவது பிரம்ம சம்பத் கௌரி தாயார் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இந்த ஆலயத்தில் தலை விருட்சகமாக மகிழ மரம் இருக்குதுங்க. இங்கு இருக்கக்கூடிய தீர்த்தம் பார்த்தீங்கன்னா பிரம்ம தீர்த்தமாகும். இந்த தீர்த்தம் அமைந்திருக்கக்கூடிய இடத்தை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு சிவலிங்கங்களும் அதற்கு முன்பாக நந்தி சிலையும் இருக்குதுங்க. இவை பிரம்மதேவர் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட லிங்கங்கள் அப்படின்னும் அழைக்கப்படுது. இங்கே இருக்கக்கூடிய நந்தியை தூரத்தில் இருந்து பார்க்கும்போது நிஜமான காளை மாடு ஒன்று படுத்திருப்பது போல தோற்றத்துடன் இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே இதை தொட்டு பார்த்தாலும் நிஜமான காளையை தடவுவது போன்ற உணர்வு நமக்கு ஏற்படுமாங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா குரு பரிகார தலமாகவும் இருக்குதுங்க. பிரம்ம தேவருக்கு வியாழக்கிழமையில சிறப்பு வழிபாடானது இந்த ஆலயத்துல நடைபெறுவது வழக்கமாகுங்க. குருவிற்கு அதி தேவதை பிரம்மா என்பதால இங்கு பிரம்மாவிற்கு சிறப்பு வழிபாடும் செய்யப்படுதுங்க. வியாழக்கிழமையில மஞ்சக்காப்பு அலங்காரத்துல பிரம்மா காட்சி தராரு. தலையெழுத்து சரியில்லை, தீராத துன்பத்துல சிக்கி தவிக்கக்கூடியவங்க இந்த கோவிலுக்கு வந்து தங்களுடைய ஜாதகத்தை பிரம்மாவோட காலடியில வைத்து வணங்கி அர்ச்சனை செஞ்சுட்டு போ போனாலே போதுங்க, அவர்களுடைய தலையெழுத்தானது மாறிவிடும் அப்படின்னு நம்பிக்கையா சொல்லப்படுதுங்க.
மேலுமே பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் பிரம்மாவை நம்ம வழிபாடு செஞ்ச பின்னாடி பிரகாரத்தை சுற்றி வரும்போது பதாஞ்சலி சித்தருடைய ஜீவ சமாதியானது இருக்குதுங்க. அந்த சமாதியில் நம்ம கொஞ்ச நேரம் உட்கார்ந்து தியானம் செய்வது ரொம்பவே சிறப்பான ஆன்மீக பலத்தை தரும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. மேலுமே சதய நட்சத்திர நாளில் இவரை வழிபட்டால் கலைகளில் உயர்வான இடத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
நீங்குவதாகவும் ஐதீகமாக சொல்லப்படுதுங்க.
எலும்பு தொடர்பான நோய்கள் அனைத்துமே இருக்கக்கூடியவங்க பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கு, நோய்கள் அனைத்துமே தீர்வதற்கும், தீராத பிரச்சனைகள் தீர்வதற்கு, தொழிலில் நல்ல லாபம் கிடைப்பதற்கும், வியாபார விருத்தி அடைவதற்கும் பிரம்மபுரீஸ்வரர் கோவிலில் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகவும் சொல்லப்படுதுங்க.
மேலுமே திருமண தடை இருக்க.
மேலுமே பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் பங்குனி மாசத்துல மூன்று நாட்கள் மட்டும் பிரம்மபுரீஸ்வரர் மீது ஏழரை நிமிடங்கள் சூரிய ஒளியானது படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அடுத்து ஏழு நிமிடங்கள் பார்த்தீங்கன்னா அம்பாள் மீது சூரிய ஒளியானது படக்கூடிய அதிசய நிகழ்வானது இந்த ஆலயத்தில் தான் நடைபெறுது அப்படின்னு சொல்லப்படுது. முருகன் வழிபட்ட லிங்கம் நான்கு தூண்களில் நரசிம்ம அவதாரத்தில் விளங்கக்கூடிய காட்சிகள் ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியதாகவும் சொல்லப்படுதுங்க. மேலுமே இந்த ஆலயத்தில் எலும்பு நோய்கள் தீர தனி பூஜை நடத்தப்படுவது என பல சிறப்புகள் கொண்டதாகுங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோவிலுக்கு முற்பட்ட வரலாறு கொண்டதுன்னு சொல்லப்படுது. ஏழு நிலை கோபுரத்துடன் இந்த கோவிலானது அமைஞ்சிருக்குதுங்க. சூரிய பகவான் ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் வருவதை குறிக்கும் வகையில் ஏழு நிலை கோபுரத்தை கடந்து வந்து சூரிய பகவான் சிவபெருமான தரிசனம் செய்வதாக ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலின் கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தியை அடுத்த பிரம்மா சன்னதி, அடுத்து விஷ்ணு சன்னதி, அதற்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மூலவர் பிரம்மபுரீஸ்வரர் என வரிசையாக தரிசனம் செய்யலாங்க. இது ரொம்பவே விசேஷமான அமைப்பாகவும் சொல்லப்படுது. மேலுமே தெற்கு நோக்கி அமைந்திருக்கக்கூடிய கால பைரவர், வள்ளி தெய்வானையுடன் சண்முகநாதர் போன்றோர் சன்னதியும் இந்த ஆலயத்தில் இருக்குதுங்க. இது ரொம்பவே தனிச்சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லப்படுது. முருகப்பெருமான் இங்கு லிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்ட பிறகுதான் படைகளை திரட்டி கொண்டு சூரனை வதம் செய்ய புறப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அதனால தான் இந்த ஊருக்கு திருப்படையூர் என்று பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுது. அதற்கு பிறகு இந்த ஊர் மருவி திருப்பட்டூர் என்று அழைக்கப்படுதுங்க. முருகன் வழிபட்ட லிங்கத்திற்கு கந்தபுரீஸ்வரர் என்ற பெயரும் இருக்குதுங்க. இந்த ஆலயத்தில் பங்குனி மாசத்துல பத்து நாட்கள் பிரமோற்சவமானது நடைபெறுதுங்க. மேலுமே சித்திரை வருஷ பிறப்பின் போது பஞ்சாங்கம் படித்தல், ஆடிப்பூரம், விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, ஐப்பசி பௌர்ணமி, கார்த்திகை சங்காபிஷேகம், மகா சிவராத்திரி போன்றவை வெகு விமர்சையாக இந்த ஆலயத்தில் நடைபெறுங்க. இந்த கோவிலோட நடை திறந்திருக்கக்கூடிய நேரம்னு பார்த்தோம்னா காலை ஏழு முப்பது மணி முதல் பகல் பன்னிரெண்டு மணி வரையிலான நேரமாகுங்க. மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலான நேரத்தில் திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வியாழக்கிழமையில மட்டும் காலை ஆறு மணி முதல் பகல் பன்னிரெண்டு முப்பது மணி வரைக்கும் இந்த ஆலயமானது திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலோட முகவரி ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில், திருப்பட்டூர், மணச்சநல்லூர் வட்டம், திருச்சி மாவட்டம் ஆகுங்க. இந்த ஆலயத்திற்கு நம்ம ஒரு முறை சென்று வழிபட்டுட்டு வந்தாலே போதுங்க, நம்முடைய தலையெழுத்தானது மாறிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செஞ்சுட்டு வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.